இனி பெப்சி, கொக்கோ கோலாவை நம்ம வீட்டிலையே சூப்பராக செய்யலாம், அதுவும் ஹெல்த்தியான முறையில். அதை சொன்னால் நம்புங்க, நான் சொல்கிற மாதிரியே பர்ஃபெக்டாக பண்ணிங்கன்னா 90% அதே மாதிரி கொக்கோ கோலா டேஸ்ட்டு உங்களுக்கும் கிடைக்கும். அதுவும் இது செய்கிறது இவ்வளோ ஈஸியான நீங்களே அசந்து போயிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் 1 மந்த் வரையும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் குடிக்கலாம். குயிக்காக அந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை லேசாக அந்த மாதிரி பிசு பிசுன்னு ஆனதுக்கப்புறமா அதில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா லேசாக கலந்து விட்டுக்கோங்க, அந்த கட்டியெல்லாம் கரையிற வரையும். அதுக்கப்புறமா அதில் ஒரு பெரிய சுருள்பட்டை, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் மல்லி விதைகள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அதில் கால் பீஸ் அளவுக்கு ஜாதிக்காவை இந்த மாதிரி சீவி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஆரஞ்சு பழத்தோட நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் 2லேருந்து 3 பீஸ் போல் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக எலுமிச்சை பழத்தோட தோலையும் ஒரு 2லேருந்து 3 பீஸ் போல் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா தளதளன்னு கொதிக்க விடுங்க. நல்லா கொஞ்சம் நேரம் வற்றி வரும். வற்றி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்ட்ரெயினரை வச்சு அதை வடித்து எடுத்துக்கோங்க. இது பார்க்குறதுக்கு ஒரு சிரப் மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கும். நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாட்டிலில், க்ளீனான பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் தண்ணியெல்லாம் ஸ்டோர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல 30 டேஸ் வரையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அதுக்கு மேலே இந்த சிரப் ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலாப்பில் பிளெயின் சோடா, ஒயிட் சோடா ஊற்றிக்கோங்க. எந்த ஃப்ளேவரும் இல்லாத பிளெயின் சோடா ஊற்றிட்டு நல்லா கலந்து குடிக்க வேண்டியதுதான். 90% உங்களுக்கு கொக்கோ கோலா டேஸ்ட் அப்படியே கிடைக்கும். சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்க விரும்பி குடிப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போல்லாம் குழந்தைங்க கோக் கேட்டு அடம் பிடிக்கிறாங்களோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும் இல்லையா?